Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா T N P S C group two two A result வந்து மெயின்ஸ் ரிசல்ட் வந்து வெளியிடணும் அப்படின்ட்டு ட்விட்டர் ஃபுல்லாக இந்திய அளவில் கூட ரெண்டாவது ட்ரெண்டிங்கில் வந்துச்சு. ட்விட்டர் ஃபுல்லாக இன்றைக்கி we want group two two A result அப்படின்ட்டு போட்டுச்சு. அதற்கான பலனை வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி வந்து அஃபிஷியலாக அறிவிச்சிருக்காங்க. பதினாறு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்ன அறிவிச்சிருக்காங்கன்னா, இதுதான் மைய கருத்துங்க, வேறு ஒன்றும் கிடையாது. குரூப் டூ தேர்வு முடிவுகள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி வெளியிடப்படும். ஓகேவா? நியூ இயர் பிறந்தோன்னா பொங்கலுக்கு முன்னாடி ஜனவரி பன்னெண்டாம் தேதி வந்து வெளியிடப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணங்கள்லாம் இங்கே சொல்லியிருக்காங்க, ஏன் லேட்டாச்சு அப்படி இப்படின்ட்டு. பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கி வந்து ஆனுவல் பிளானர் ரிலீஸ் பண்ணும்போது நாங்கள் மெயின்ஸ் எக்ஸாம் வந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்படிங்கிறது மாதிரி வெளியிட்டிருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டேட்டு தப்புன்னு நினைக்கிறேன். அதில் வந்து இந்த தேர்வுகளில் இது இல்லை, நாங்கள் இது வரைக்கும் நிறைய நல்ல தேர்வுகள் நடத்திருக்கோம். இருபது லட்சம் பேர் வந்து பங்கு பெற்றிருக்காங்க. இந்த வருஷத்தில் ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு வேலை கிடச்சிருக்கு. குரூப் டூ குரூப் டூ ஏக்கு வந்து லீவ் நாளில் கூட நாங்கள் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேவா? அதே மாதிரி நாங்கள் டிசம்பரில் தான் வெளியிடுவோம் அப்படின்ட்டு டென்டேட்டிவில் வந்து சொல்லியிருந்தோம். ஆனால் இந்த புயல் மழை காரணமாக வந்து கொஞ்சம் லேட் ஆகிட்டு நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா லீவ் நாள்லலாம் திருத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு சொல்லி கடைசியாக இந்த இது போட்டிருப்பாங்க. இத்தகைய சவால்கள் இருந்த போதிலும் நிறைய எக்ஸாமுக்கு பேப்பர் திருத்திட்டு இருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி இத்தகைய சவால்கள் இருந்த போதிலும் குரூப் டூ தேர்வின் தேர்வு முடிவுகள் ஜனவரி பன்னிரெண்டு வெளியிடப்படும் அப்படின்ட்டு அஃபிஷியலாக சொல்லியிருக்காங்க. தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் அஜய் யாதவ் அப்படின்ட்டு போட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ குரூப் டூவோட ரிசல்ட் வந்து ஜனவரி பன்னெண்டு வந்துடும். ஸோ ஆனுவல் பிளானர் எப்போ வரும் அப்படிங்கிறத இவங்க கேட்டால் சொல்ல மாட்டாங்க போல். அதுக்கும் திரும்ப ஒரு ட்விட்டரில் வந்து ட்ரெண்ட் பண்ணால் தான் சொல்லுவாங்க போல். Thank you. வேறு ஒரு ஆடியோன்னு சந்திப்போம். நன்றி, வணக்கம், பை.